உங்க தம்பி, உங்க அக்கா தங்கச்சி, உங்க சொந்தக்காரங்கன்னா இருப்பாங்க. அவங்க என்ன நினைப்பாங்க, அப்ப யாருக்கு நம்ம கூட பிறந்த ஆளுக்கு இருக்கிறோம், சொத்தை எவ்வளவு ஒரு தள்ளிட்டு போறானே அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது வந்து உங்களுடைய சொந்தக்காரர்களை அனுசரிக்கிற அந்த தன்மையில பாதிப்பு ஏற்படுத்தும். அதனாலதான் மகன் என்ற அந்த உரிமை வராது. நீங்களா விரும்பி எழுதி வச்சுட்டு போகலாம். மூன்றில் ஒரு பங்குக்கு அதிகமாகாத வகையில் நம்மள மகன் ஆக மாட்டார். அதே மாதிரி வந்து நம்ம ஒரு ஆளை எடுத்து வளர்க்கிறோம், நம்மள்ட்ட ஒரு பொம்பளை புள்ள இருக்கு, அதையே அவர் கட்டி கொடுத்துடலாம். நம்ம எடுத்து வளர்க்கறனால மகனாயிர மாட்டார். மகன் என்ற உறவு ரத்த உறவுலாம் வராது. இப்படிங்கிறது சட்டம் வைங்களேன். அதெல்லாம் டாபிக். இந்த ஜெயிதை பத்தி பேசி வந்ததுனால இந்த ஜெயித நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து வளர்த்தாங்க இல்லையா? வளர்த்ததோட அவங்களுடைய மாமி மகள் ஜெய்னபு, ஜெய்னபு என்ன பண்ணாங்க, ஜெயிதுக்கே வந்து திருமணம் பண்ணி கொடுத்தாங்க. ஜெயிதுக்கே திருமணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இவர் வந்து எங்க இருந்து வந்தாருன்னு தெரியாத வெளியூருக்காரர் ஜெயிது. இவங்க நல்ல உயர்ந்த குலம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்ந்த குலம்னா மாமி மகன் உயர்ந்த குலம் தானே, ஜெய்னபு உயர்ந்த குலம். ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. கல்யாணம் பண்ண உடனே அவங்களுக்குள்ள அடிக்கடி பிரச்சனை, வண்டி ஓட மாட்டேங்குது, ரெண்டு பேருக்கு மத்தியில அடிக்கடி பிரச்சனை வருது. அப்ப அது இந்த ஜெய்னபு வந்து தம்ம உயர்ந்த குலம்னு நினைச்சதுனாலையும் இவர் கொஞ்சம் மட்டமான ஆளு நினைச்சதுனாலையும் கூட அந்த ஈகோனாலையும் இருக்கலாம் பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம். என்னத்தினாலே பிரச்சனை ஏற்பட்டு போச்சு. பார்த்தா சேர்ந்து வாழவே முடியாது. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து வளர்ப்பு மகன்கிறது இல்லாட்டாலும் அவர் மேல உள்ள அன்பு அதெல்லாம் குறையல. அவரை வந்து அவர் மேல நேசம் வச்சிருந்தாலும் இருந்தது. வளர்ப்பு மகன் அல்ல, மகன்கிற உறவு இல்லையே தவிர அதெல்லாம் இதெல்லாம் இருந்தது. அப்ப அவங்க பாக்குறாங்க, மாமி மகள்ங்கிறதுனாலையும் அவங்க அவங்களுடைய குடும்பம் எப்படி போகுதுன்னு அவங்களுக்கு தெரியத்தானே செய்யும். எப்படி இருக்கு, சேர்ந்து வாழ முடியாம இருக்கிறாங்களே, ரெண்டு பேருக்கும் மேட்ச் ஆக மாட்டேங்குது, பிரிஞ்சுட்டா தேவையில்லையே, அதுக்கு டெய்லி சண்டை நடந்துகிட்டே இருக்குது என்ற அளவுக்கு அவர்கள் மனசுல வந்து நினைக்கிறாங்க. நினைக்கும் பொழுது அவரும் வந்து அந்த அவங்க நினைச்ச மாதிரியே கோரிக்கை வைக்கிறார். ஜெயிது Quran ல வருது, ஜெயிது ஒரு நபித்தோழர்கள் அவர் பேர் மட்டும்தான் Quran ல இடம்பெற்றிருக்கு, ஜெயிது பேர் பலம்மா கலா ஜெயிதும் மின்ஹான். அப்ப இந்த ஜெயிதுங்கிற ஒரு அவர் அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி நம்ம வாழ சரி வரல, சேர்ந்து வாழ முடியாது, நான் வந்து டைவர்ஸ் பண்ணிடுறேன், விவாகரத்து பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அவர் சொல்றார். சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தெரியுது, சரிதான், சேர்ந்து வாழ்றது நல்லது இல்லதான், நமக்கே தெரியுதானே செய்யுது, பிரிஞ்சிடறதுதான் கரெக்ட் அவங்க மனசுக்கு தெரியுது, மனசாட்சி சொல்லுது. இருந்தாலும் என்ன பண்ணிடுறாங்கன்னு கேட்டா, ஒரு ஃபார்மாலிட்டி ஒண்ணு இருக்குதுல்ல, அந்த ஃபார்மாலிட்டிக்காக என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அம்சிக்க அலைக்க ஜௌஜக்க, உன் மனைவி உன்னோட வச்சு வாழ்க்கை நடத்துப்பா, எதுக்கு விட பாக்குற, நீ வாழ்க்கை நடத்து என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க.
இது ஒண்ணு நீங்களும் சொல்லுவீங்க, நானும் சொல்லுவேன். இது வந்து நமக்கு பக்கத்து வீட்டுல ஒரு குடும்பம் இருக்குது, டெய்லி எங்க நரகம் வேதனை படுறத நம்ம கண்ணால பாத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்ப அவங்க நம்மள்ட்ட வந்து அட்வைஸ் கேட்கறாங்க, இந்த மாதிரி இருக்குது பிரிஞ்சிடலாம்னு பாக்குறோம். நமக்கும் சரின்னு தெரியும், பேச பிரிஞ்சிருங்க சொல்லுவோமா? சரின்னு தெரிஞ்சா கூட என்ன செய்வோம், ஏங்க பிரிக்கிறீங்க கொஞ்சம் நல்லா பாரு அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு மனசுல ஒண்ணு இருந்தா கூட நம்ம அப்படி சொன்னா புண்படுவாங்களே என்ன செய்வோம், ஏன் அவசரப்படுறீங்க, இன்னும் கொஞ்சம் பாருங்களேன், இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு சேர்ந்து வாழ்ந்து பாருங்களேன் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அப்படிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. இது பெரிய தப்பு ஒண்ணும் கிடையாது. மனசுல வந்து பிரிஞ்சுட்டா நல்லதுன்னு நினைக்கிறாங்க, வெளியில வாயில என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஏன் வச்சுக்கப்பா மனைவியோட சேர்ந்து வாழ்றியா என்ன பிரிக்கிறாங்களே அப்படின்ட்டாங்க. இது பெரிய தப்பா ஒரு தப்பு கிடையாது நம்ம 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 பார்வையில. அல்லாஹ்வுடைய தூதருக்கு அப்படி இருக்கக்கூடாது. நீங்க நான்லாம் ஒரு மக்களுடைய அனுசரிப்புக்காக வேண்டி, மக்களுக்கு பயந்து, மக்களுடைய விமர்சனத்துக்கு பயந்து என்ன செய்யலாம், இது மாதிரி பேசுறதுக்கு அனுமதி இருக்கிறது. மக்களுடைய விமர்சனத்துக்காக வேண்டி ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருக்காங்க, புருஷன் பொண்டாட்டி, எதுக்கு சேர்ந்து வாழ்றீங்க பிரிஞ்சிருங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? சொன்னா என்ன செய்வாங்க, இவன் அப்படி சொல்றான், வேற இவனுக்கு அப்படின்னு நினைக்கிறாங்களா இல்லையா? அதுக்கு பயந்து கொண்டு மக்கள்கிட்ட விமர்சனத்துக்கு பயந்து நம்ம சொல்லுவோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடாதானே. அல்லாஹ் உடனே கண்டிச்சிடறான். எப்படி கண்டிக்கிறான்னு கேட்டா, இது துஹ்வீ நஃப்ஸிக மல்லாஹு முப்தீஹி, அல்லாஹ் வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றை நீ உள்ளத்துல மறைச்சு வச்சுக்கிறியா? தக்ஷன் நாச, மனிதர்களுக்கு நீ பயப்படுகிறாய். வல்லாஹு அஹக்கன் தக்ஷாஹு, நீ பயப்படுவதற்கு அல்லாஹ் தான் தகுதியானவன். நீ எப்படி பயப்படலாம்? உன் மனசுல சேர்ந்து வாழக்கூடாதுன்னு பட்டால் அதைத்தான் நீ சொல்லியிருக்கணும். அது என்ன உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு சொல்றது, இறை தூதருக்கு அப்படி இருக்கலாமா என்று அல்லாஹ் கண்டிக்கிறான் என்பதை வந்து சூரத்துல் அஹ்ஸாப்ல முப்பத்தி மூணாவது அத்தியாயத்துல முப்பத்தி ஏழாவது வசனத்தில் இதை பார்க்கலாம். இத அதாவது இதை வாசகத்தை நல்லா கவனிக்கணும். அல்லாஹ் வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றை நீ உன் மனதிலே மறைத்துக் கொண்டாய், மனிதருக்கு பயப்படுகிறாய், தக்ஷன் நாச, மனிதருக்கு பயப்படுகிறாய். வல்லாஹு அஹக்கன் தக்ஷாஹு, நீ பயப்படுவதற்கு அல்லாஹ் தான் தகுதியானவன். இந்த வார்த்தையை போய் மக்கள்கிட்ட சொல்றாங்க, அல்லாஹ் என்னை இப்படி கண்டிச்சுட்டாண்டு சொல்லுவாங்களா? இவங்களா உண்டாக்கி இருந்தா இது போய் மக்கள்கிட்ட சொல்லுவாங்களா? ரெண்டு பேருக்கு மட்டும் ரகசியமா நடந்த ஒரு மேட்டர் தானே, இது யாருக்கும் சொல்லாம இருந்துடலாமே. இந்த மாதிரி நான் சொன்னேன்னா நான் வந்து பிரிஞ்சிடணும்னு நினைச்சுக்கிட்டு தான் இதை சொன்னேன், இதை வெளிப்படுத்தி விட்டான் அல்லாஹ், நான் மனுஷனுக்கு பயந்ததை என்னை கண்டிச்சு விட்டான் என்று சொல்வதா இருந்தா இவங்களா உண்டாக்கி இருப்பாங்க? இவங்க உண்டாக்கி செஞ்சா இப்படி தன்னை தானே கண்டிச்சுக்கிறாங்களா? இது எவ்வளவு பெரிய டேமேஜ் அவங்களுக்கு. அப்படி பார்க்கும் பொழுது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கடுகு அளவு கூட எந்த ஒரு பிரதிபலனுக்கும் இதை செய்யல, அவங்க உண்டாக்கல, இது அல்லாஹ்வுடைய மார்க்கம் தான், அவங்க அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்ற நம்பிக்கை இன்னும் அதிகமாகிறது. அதிகமாக்கக்கூடிய நம்பிக்கை அதிகமாக்குற நிகழ்ச்சிகள் இன்னும் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த இதுல நம்ம பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
آمين. إن للمتقين مفازا، حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها.
சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில் மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற தொடர் நிகழ்ச்சியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பல்வேறு சிறப்பு இயல்புகளை பற்றி அறிந்து வருகிறோம். அவர்களுடைய பொறுமை, அவருடைய தியாகம், அவர்களுடைய வீரம், அவர்களுடைய எளிமையான வாழ்க்கை, பொறுமை என்று பல்வேறு குண நலன்களை பற்றி நாம் ஆய்வு செய்து வருகிறோம். இறுதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆன்மீக தலைவராக இருந்து அந்த ஆன்மீக தலைமையை பயன்படுத்தி மக்களை ஒரு தவறான வழிக்கு கொண்டு சென்றார்களா அல்லது மக்களிடமிருந்து ஏதாவது அவர்கள் பெற்றார்களா என்ற கோணத்தில் அவர்களுடைய சில வரலாற்று நிகழ்ச்சிகளை அறிந்து வருகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த முக்கியமான ஒரு திருப்புமுனையான நிகழ்ச்சியை ஹுதைபியா உடன்படிக்கை என்று சொல்வார்கள். இந்த ஹுதைபியா உடன்படிக்கையை பொறுத்தவரை அல்லாஹ் தன்னுடைய திருமறை Quran இல் கூட இதை ஒரு மகத்தான வெற்றி என்று சொல்லி காட்டுகிறான். இன்னா ஃபதஹனா லக ஃபத்ஹம் முபீனா, தெளிவான ஒரு மகத்தான வெற்றியை உனக்கு நாம் தந்திருக்கிறோம் என்று திருமறை Quran இல் அல்லாஹ் பாராட்டுகிற அளவுக்கு ஹுதைபியா என்பது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. அது என்ன நிகழ்ச்சி என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கை ஓங்கி இருந்த நேரத்திலே, அவர்களுக்கு பின்னால் பல்வேறு ஊர்கள் எல்லாம் அவர்களுடைய ஆளுகையின் கீழ் வந்த நேரத்தில் மக்காவுக்கு அவர்கள் உம்ரா ஒரு வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக புறப்படுகிறார்கள். புறப்படும் பொழுது அந்த ஊர்வாசிகள் எல்லாம் வழிமறித்து வரக்கூடாது என்று தடுக்கிறார்கள். நீங்கள் இப்ப வரக்கூடாது, எங்க ஊருக்கு வந்தீங்கன்னா பிரச்சனையாகும் அப்படிங்கிறாங்க. அந்த ஊர் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஊரு. அவங்களோட போன தோழர்களுக்கு அதுதான் பிறந்த ஊரு. சொந்த மண்ணிலிருந்து விரட்டப்பட்ட மக்கள் அந்த மண்ணுக்குள்ள வரக்கூடாது என்றும் அந்த காபா ஆலயத்தில் வழிபாடு நடத்த கூடாது என்றும் அந்த ஊர் மக்கள் தடுக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் நினைத்திருந்தார்களே ஆனால் உடனே ஒரு வன்முறையை பிரயோகம் செய்து பலப்பிரயோகம் செய்து அவர்களால் உள்ளே நுழைந்திருக்க முடியும். அந்த அளவுக்கு அவர்களுடைய கை ஓங்கி இருந்த நேரம். இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களோடு பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். பேச்சுவார்த்தை நடத்த தேவையே இல்லை, அவங்களுக்கு உரிமை இருக்கிறது, சொந்த ஊரு, சொந்த ஊரிலிருந்து விரட்டப்பட்டிருக்கிறார்கள், சொத்து பத்துகள் எல்லாம் பறித்து விட்டார்கள். அந்த நிலையில யாரும் கேட்டுக்கிட்டு போக தேவையில்லை. எல்லாத்துக்கும் மேல அவங்க கை ஓங்கி இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, பலம் இருக்கிறது. அந்த மாதிரியான நேரத்துல உள்ள விறுவிறுன்னு நுழைஞ்சிருக்க முடியும். ஆனாலும் அந்த மக்களோட வந்து என்ன செய்யறாங்க, பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அந்த மக்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இந்த வருஷம் நீங்க வரக்கூடாது, அடுத்த வருஷம் வரலாம், இந்த ஒரு வருஷம் நீங்க வந்து திரும்பி தான் போகணும். எவ்வளவு தூரம் இவ்வளவு தூரம் வந்துட்டாங்க, கிட்ட நெருங்கிட்டாங்க. பதினோரு கிலோமீட்டர்களை கடந்து வந்த பிறகு மக்காவில் நுழைந்து விடுகிற நெருக்கத்தில் வந்த பிறகு அந்த மாதிரி வந்து சொல்றாங்க திரும்பி போயிருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ப திரும்பி போறதுன்னா ஒரு அக்ரிமெண்ட் பண்றாங்க, அடுத்த வருஷம் நீங்க மறுக்க கூடாது இல்லையா, அதனால ஒப்பந்தம் செய்து கொள்வோம். உடனே அவங்க என்ன செய்யறாங்கன்னா மேல மேல கண்டிஷனை போடுறாங்க, நாங்க வந்து உங்களை அடுத்த வருஷம் திரும்ப அனு அனுமதிக்கிறதா இருந்தால் நீங்க வந்து என்னென்ன கண்டிஷன்லாம் ஏத்துக்கிறணும் என்று பல விதமான நிபந்தனைகள் எல்லாம் போடுறாங்க. அதையெல்லாம் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொள்றாங்க. ஏன்னு கேட்டா அந்த நிபந்தனைகள்னால வந்து மேலோட்டமா பார்த்தா அவர்களுக்கு சாதகமா தெரியும், அதனுடைய இறுதி முடிவு வந்து Islam த்தினுடைய வளர்ச்சிக்கு உதவும் அப்படிங்கிறதுனால அவர்களுடைய கண்டிஷன்களை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அக்ரிமெண்ட் எழுதப்படுகிறது, ஒரு ஒப்பந்தம் எழுதப்படுகிறது. ஒப்பந்தம் எழுதும் பொழுது அப்ப அந்த ஒப்பந்தத்தை யார் எழுதுகிறாருன்னு கேட்டா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் எழுதுகிறார்கள். அவங்கள தான் எழுத சொல்றாங்க. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து எழுத தெரியாது, எழுத சொல்றாங்க. அது அக்ரிமெண்ட் சரத்துகளை எல்லாம், அவங்க சொன்ன சரத்து இவங்க சொன்ன சரத்து, ரெண்டு பேரும் ஒப்புக்கொண்ட விஷயங்களை எல்லாம் எழுத சொல்லும் பொழுது அப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அலி ரலியல்லாஹு அன்ஹு எப்படி எழுதுவாங்க, ஒரு அக்ரிமெண்ட் எழுதுனா எப்படி எழுதுவோம், இன்னாரும் இன்னாரும் எழுதி கொண்டவங்க எழுதுவோம் இல்லையா? அதாவது மக்காவை சேர்ந்த ஊர் தலைவராகிய இன்னாரும் மதீனாவை சேர்ந்த இன்னாரும் சொல்லிதான் அந்த அக்ரிமெண்ட்ல எழுதுவாங்க. அப்படி எழுதக்கூடிய நேரத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு எப்படி எழுதுறாங்கன்னு கேட்டா, முகமது கத்தப முகமது ரசூலுல்லாஹ்னு எழுதுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதராகிய முகமதும் இவங்களும் எழுதி கொண்டதுன்னு அந்த வாசகம் வருது. அந்த ஒப்பந்தம் எழுதின உடனே உடனே அந்த ஜனங்கள் வந்து அப்செக்ஷன் பண்றாங்க. யாரு? எதிரணியில உள்ளவர்கள் ஆட்சேபனை பண்றாங்க, இப்படி எழுதக்கூடாது, ஒப்பந்தம் அவங்க சொன்ன சரத்தையெல்லாம் ஒத்துக்கிட்டாச்சு, ஒவ்வொரு மனிதரும் தனக்குரிய அடைமொழிகளை போட்டுத்தான் ஒரு ஒப்பந்தம் பண்ணுவாங்களே தவிர அதுல ஒரு கண்டிஷன்லாம் ஒண்ணும் கிடையாது. இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்குரிய பெரிய அடைமொழி என்ன? அல்லாஹ்வுடைய தூதர்ங்கிறது தான். வேற ஆட்சி தலைவர் அதெல்லாம் ஒண்ணுமில்லாத பதவிகள், அல்லாஹ்வுடைய தூதர் என்பதுதான் அவர்களுக்கு உரிய விஷயம். அதை எழுதுறாங்க. மக்காவுடைய தலைவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மத்தியில நடந்த ஒரு அக்ரிமெண்ட் சொன்ன உடனே அவர்கள் ரொம்ப ஷார்ப்பா இருக்கிறாங்க எதிரிகள். அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நீங்க முகமது அல்லாஹ்வுடைய தூதர் ஒப்புக்கொண்ட எதுக்கு சண்டையே, அதை நாங்க ஏத்துக்கிறதுனால விவகாரம். அப்ப நீங்க அக்ரிமெண்ட்ல முகமது ரசூலுல்லாஹ், முகமது அல்லாஹ்வுடைய தூதரு, அல்லாஹ்வுடைய தூதராகிய முகமது எழுதி கொள்வதுன்னு சொன்னா அப்ப உங்களை அல்லாஹ்வுடைய தூதர் நாங்க ஒப்புக்கொண்ட மாதிரி ஆயிருமே. இதுக்கு அக்ரிமெண்ட்டுக்கு எந்த ஒரு சம்பந்தமும் இல்ல, கீழே உள்ள மேட்டருக்கு தான் அக்ரிமெண்ட் பண்றாங்க. யாரு பண்ணுவது என்பதற்குரிய அடையாளம் எத்தனை முகமது இருப்பாங்க, அந்த முகமதுல இருந்து பிரித்து காட்ட வேண்டி இருக்கிறது. அதற்காக வேண்டிதான் இந்த அடமொழியை போடுறாங்க. இதை வந்து அவங்க சகிச்சுக்கிறல, எதிரிகள் என்ன செய்யல, சகித்துக் கொள்ளல. அல்லாஹ்வுடைய தூதர் நாங்க வந்து அதை போட முடியாது, நீங்க அழிக்கணும், அதை வந்து அப்துல்லாவுடைய மகன் முகமது தான் எழுதணும், உங்களை அல்லாஹ்வுடைய தூதர் நாங்க ஒப்புக்கொள்ளல இப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ரொம்ப பிடிவாதம் பிடிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, உடனே தன்னுடைய மருமகன்ட்ட எழுதின மருமகனை கூப்பிட்டு, யா அலி உம்ஹு, அது அலி முகமது ரசூலுல்லாஹ் இருக்குல்ல, அவங்க ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு பிடிக்காம இருக்கு, அப்ஜெக்ஷன் பண்றாங்க, அந்த வார்த்தையை அழிச்சிரு அப்படின்னு சொல்றாங்க. அலி ரலியல்லாஹு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, எப்படி அழிக்கிறது? நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு நல்லா தெரியுமே, நீங்க அல்லாஹ்வுடைய தூதரா இருக்கிறீங்கன்னு தெரிந்து கொண்டு அல்லாஹ்வுடைய தூதருங்கிறத வந்து அழிக்க சொன்னா எப்படி, நான் அழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுக்கிறாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அதை வாங்கி எந்த இடத்துல இருக்குன்னு கேட்டு அவங்க பேர் முகமது ரசூலுல்லாஹ் இருக்குல்ல, இந்த ரசூலுல்லாஹ்ங்கிற சொல்ல அவங்களாவே அழிக்கிறாங்க. இந்த அழிச்சாச்சுப்பா, ஆமா முகமது தான் எழுதி தரோம், அப்துல்லாவுடைய மகன் முகமது தான் இப்ப ஒப்பந்தம் எழுதி தரோம், சரிதானே இப்ப உங்களுக்கு அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என்ன செய்யறாங்க, அந்த அக்ரிமெண்ட் பண்றாங்க. பண்ணிட்டு என்ன செய்யணும், அடுத்த வருஷத்துக்கு வந்து வர்றாண்டா ஒரு மூணு நாளைக்கு வரணும், இப்படி அது மாதிரிலாம் சில சரத்துக்கள்லாம் போட்டு அந்த அக்ரிமெண்ட் எழுதப்படுகிறது. இந்த நிகழ்ச்சி புகாரியில பல இடங்கள்ல இருக்கு. குறிப்பா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது Hadhees ல சுருக்கமா இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இதுல என்ன பாயிண்ட் கேட்டா, அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர், மிகப்பெரிய ஆன்மீக தலைவர், கை ஓங்கி இருக்கிறது, என்ன வேணாலும் செஞ்சிருக்கலாம். அந்த நேரத்தில் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, ஒரு தன்னுடைய நான் ஒரு ஆன்மீக தலைவன், என்னுடைய எனக்குன்னு உள்ள அந்த கௌரவத்தை நான் விட்டுட்டு கொண்ட அக்ரிமெண்ட் பண்ணணுமா? எத்தனை ஆன்மீக தலைவர்களுக்கு சில பட்டங்கள் போட்டிருப்பாங்க. ஒரு ஆன்மீக தலைவரும் தனக்கு முன்னாடி ஒரு பட்டத்தை போட்டுக்குருவாங்க. அந்த பட்டத்தை போட்டா தான் அவர்கள் வந்து அதை ஒத்துக்குருவாங்க, ஒரு நிகழ்ச்சிக்கு வருவாங்க. அப்படித்தான் நோட்டீஸ்ல போடணும், அப்படித்தான் போஸ்டர்ல அடிக்கணும், அப்படித்தான் அவர்கள் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வார்கள். அந்த மாதிரியான ஒரு அடையாளம் பெரிய இது அல்லாஹ்வுடைய தூதருங்கிறது மட்டும்தான் வேற பெரிய உலக கிரேடெல்லாம் ஏற்றி வச்சு இல்லை இந்த அடமொழி. இந்த வார்த்தையை கூட எதிரிகள் மறுக்கிற நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அதை அழிக்கிறாங்கன்னு சொன்னா இவங்க எப்படி அந்த அந்த ஆன்மீக தலைவர் அந்த இடத்துல எப்படி நிலைநாட்டிருக்கலாம்? நான் அல்லாஹ்வுடைய தூதரா இருந்துகிட்டு நான் வந்திருக்கிறேன், எங்க ஓங்கி இருக்குது.